ஹாய் கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம matrapalli வந்தாச்சுங்க. matrapalli நாட்டு மாட்டு சந்தைக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணி போல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அந்த சந்தை. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா வழியிலே ஒரு கிடாரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க செவலில். ஸோ இன்னும் நிறைய மாடுங்கள்லாம் வந்துருக்குது. மேலே நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக இந்த மாட்டு சந்தைக்கு வந்து வந்துடுவோம். matrapalli, திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ இன்றைக்கி பாருங்கள், இந்த மயிலெல்லாம் வந்து ரேராக தாங்க வரும். ஆனால் இன்றைக்கி வந்துருக்குதுங்க மயிலை. இங்கே பாருங்கள், சிங்கிளாக ஒரு காளையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா அவருக்கு உள்ள நிற்க சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த காளையை பற்றி சொல்லுங்கண்ணா. பல்லு பல்லு எவ்வளோ?
ரெண்டு பல்லாம், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க?
85 சொல்லிக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க. சரி. இதுனா அப்படியே ரன்னிங் கண்ணா என்ன?
ரன்னிங் கண்ணு தான், ஒரே தெரு தான் போட்டோம். ஒரே தெரு தான் போட்டோம்.
ஆஹா, சரி. ஒரே தெருவு போட்டிருக்காங்களா? ரன்னிங் கண்ணு தானா?
இதெல்லாம் போட்டாங்க.
சரிண்ணா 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 சரி.
ரன்னிங்லாம் அருமையாக போகும். ஒரே தெரு தான் போட்டோம்.
ஆஹா, ரெண்டே ரெண்டு பல்லு தான். ஒரு தேர்வு மட்டும்தான் போட்டிருக்காங்களா? நல்லா போதான் சும்மா. ஆமாம், கண்ணுக்குட்டி தேர்வு மட்டும்தான் போட்டிருக்காங்களாம்.
ஒரே தெரு தான் போட்டோம்.
85 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க. ரேட்டு வந்து அதான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசி தான் வாங்கணும். ஸோ சொல்கிற ரேட்டை யாரும் வந்து கொடுக்குறதில்ல. நம்ம முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கிக்கலாம்.
நீ தான் கெத்தாகிறவா, வாடா. நீ தானே கெத்தாகிற, வாடா. ஏ நீ குச்சி ஒரு பேட்டி குத்துடா, வாடா. முத்தியா
சூப்பர் சூப்பர். சந்தை வந்து இப்போ வந்து நல்லா களை கட்டியிருக்குங்க.
களை கட்டிக்குது.
இன்றைக்கி கொஞ்சம் மாடுங்கள்லாம் வந்துருக்குது, பார்க்கலாம். நிறைய பசு மாடுங்க கன்றுங்கள்லாம் வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேல் ஆகிருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். சரி, நான் அப்படியே பார்த்துட்டு வரேன்.
ம் சரிண்ணா.
இங்கேயும் பார்க்கலாங்க. நல்லா சூப்பரான ஒரு தரமான ஒரு பசு மாடு. நல்லா பெருவட்டான மாடுங்க அது. நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க, விவசாயிகள்லாம் வந்து மாடு வாங்குறது வந்திருக்காங்க பாருங்க. இங்கேயும் வந்து பசு மாடு நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான மாடுங்க எல்லாம். இதெல்லாம் விவசாயிங்க வந்து வீட்டில் வளர்க்குறதுக்காக இந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் வந்து வாங்குவாங்க. பெரும்பாலும் நம்ம வளர்க்குறதுக்கு வாங்கணும்னா நம்ம வந்து matrapalli தாங்க வரணும். matrapalli தான் இந்த மாதிரி காளைங்க பசு மாடுங்க எல்லாமே வந்து தரமாக கிடைக்கும். இது பார்த்தீங்களா, சந்தையை பார்த்த உடனே ஒரு மாதிரி அலப்பறை பண்ணிகிட்ருக்குது. ஓ ஹோ ஹோ.
முடிஞ்சிச்சாண்ணா அது? முடிச்சிங்களா? முடிஞ்சிச்சிங்களாங்க. எந்த ஊர் போகுதுன்னு தெரியல, கேட்போம். எவ்வளோ முடிச்சு? நல்லா காளைங்க, சூப்பரான காளைங்க. ஒரு 40 ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ரெண்டு காளைங்க. அது கலர் மட்டும் வேறு, ஆனால் ஒரே லெவலில் ஏர் காளை தான். நல்லாவே நல்லா இருக்குது. நல்லா இந்த மாதிரி காளைங்கள்லாம் வந்து matrapalli தாங்க. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் பசுமாடுங்க, கிடாரிங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து நிறையா கட்டியிருக்காங்க பாரு. உள்ளேயும் கட்டியிருக்காங்க நிறையா. இதெல்லாம் வந்து காலையில் வந்து சேல் ஆனதுங்க. இன்றைக்கி வந்து சேல் ஆனதுங்க ஃபுல்லாக இந்த ஏரியாவில் இருக்குது பாருங்கள்.
இல்ல உன்னை கையை பிடிச்சாரு 32 கேட்டாங்க. இல்லப்பா இல்ல மானாயக் மாமா கையை பிடிச்சாரு மாமா மாமா மானாயக் மாமா கையை பிடிச்சாரு 32 கேட்டாங்க. துட்டு 32 கேட்டாங்க.
இந்த ஏரியாவில் இருக்குது பாருங்க எல்லாம் ஃபுல்லாக பசுமாடுங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் வந்து முடிச்சுன்னு நினைக்கிறேங்க. இதெல்லாம் வந்து எல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆனதுங்க. எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பசு மாடுங்களாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக எல்லாம் பசு மாடு தான் இருக்குது.
மாடு தான், பொட்டை மாடு தான் நல்லா இந்த மாதிரி கலரில் கிடைச்சா பார்க்கலாம்.
ஆ காளை கண்ணுக்குட்டியா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. பிள்ளை பிள்ளை கலரில் இருக்குது, அருமையாக இருக்குது.
பார்த்தேன். வாங்க வெங்கடேசண்ணா.
வணக்கம் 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 வணக்கம். முடிஞ்சிச்சு அது. கண்ணுக்குட்டி பாரு எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு லெத்து.
இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தானே.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இது போல் கண்ணு மாடுங்கள்லாம் வந்து கிடைக்கும். அதோட கண்ணு தான் இது. இது ஆல்ரெடி வந்து சேலு. நிறைய பேர் கண்ணுங்க கேட்குறாங்க, நிறைய பேர் பெரிய மாடு, இந்த பால் கறக்கிற மாதிரி மாடுங்க நிறைய கேட்குறாங்க. அதுவும் வருதுங்க. நம்ம வந்து கொஞ்சம் காலையில் வந்துட்டோம்னா வந்து வாங்கிக்கலாங்க அந்த மாதிரி மாடுங்கள்லாம். நிற்குதுங்க பாருங்க. ஆனால் அந்த கிடாரிங்க தான் ஜாஸ்தி. மற்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஏற்காலைகளை விட அந்த கிடாரிங்கெல்லாம் பசு மாடுங்க தான் ஜாஸ்தி. வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
அப்படியே ஒரு வீடியோ ஒன்று பண்ணுங்க.
அதெல்லாம் பார்த்துட்டேன்.
போலாம்.
இல்லை அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இவர் தான் நம்ம ஓனர்.
சொல்லியா பாருங்க, எல்லாம் பசு மாடு தான், கிடாரிங்க தான் ஜாஸ்தி. நிறைய கண்ணுங்க இன்னும் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் கிடாரிங்க நிறையா வந்திருக்கு. இந்த ஏரியாலாம் கொஞ்சம் ஒரு மீடியமான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் காளைக்கன்று இப்போ தான் கொண்டு வந்தாங்க. அது வளர்ப்புக்காக வாங்க நிறைய மற்றப்பள்ளிக்கு வருவாங்க விவசாயிங்க. ஸோ நம்ம சவுத் சைடில் இருந்து கூட நிறையா வருவாங்க. தஞ்சாவூர் அந்த பக்கம், அந்த ஏரியா பக்கம் இருந்து. இங்கே ஏற்காலை எத்தனை ஜோடி? 7 ஜோடி வந்து பின்னாடி வருதா? சரி சரி சரி. பாருங்க, இதெல்லாம் கிடாரிங்க தாங்க. எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது பாருங்க, எல்லாம் கிடாரி. வணக்கம் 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 வணக்கண்ணா. இங்கே ஒரு வளர்ப்பு கன்று இங்கே ஒரு ஜோடி இருக்குது. 7 ஜோடி வருதான், பின்னாடி வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ சார், ஆ சார். கிட்டத்தட்ட ஒரு 7 ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காராம்.
உள்ள போடாத. ஓ ஓ
ஓ, பிள்ளை கலரில் ஒரு ஜோடிங்க. பிள்ளைல ஒரு ஜோடி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஜோடிங்கெல்லாம் நிறைய வருது.
கொஞ்சம் வழி விட்டு இல்லம்மா.
எப்படி இருக்கு பார்த்தியா? திருப்பதி அண்ணா அதுங்க காலை திருப்பதி அண்ணா தான் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எங்கே தான் பிடிப்பாருன்னு தெரிலங்க. ஆனால் கலரு ஜோடி எல்லாம் ஒரே மாதிரியே பிடிப்பார். அதுதான் அவருடைய. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். செம்ம கலருங்க, சூப்பராக இருக்குது. மாட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கு? எல்லாம் ஒன்று பார்த்த மாதிரி ஒன்று இருக்குது. செம்மையா. ஆ வணக்கம் வணக்கம். ஸோ ஜோடின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க நல்லா தரமான ஒரு 2 ஜோடி செம்ம தரம். காலக்கிழமை நாங்கள் வந்து நிறுத்தியிருக்காங்க. இது மேலே தான் வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ரெண்டே ரெண்டு சேங்கன்.
சாயாதுனான்னு சொல்றேன். சாயன்னா நான் என்ன
ஓரமாக போடா, ஓரமாக போடா. அண்ணா என்ன ஒரு கூட்டமே புஷ்ணு வந்துட்டு அப்படியே.
தூக்கி போகுது.
அப்பா பாப்பா, ஆண்டிப்பனூர்லேருந்து அண்ணா மந்தியை ஓட்டுன்னு வந்த மாதிரி ஓட்டுன்னு வந்துட்டுக்கிறாரு. இதை மாட்டு தாங்க வியாபாரம் போயிட்டுருக்குது. அவர் ரெண்டு மாட்டுக்கு மாற்றி மாற்றி வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு அந்த பக்கம்.